கத்திருக்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா எனக்கு போதுமானது உண்டு என் சகோதரனே எனக்கு போதுமானது உண்டு ஆதி ஆகமம் முப்பத்தி மூன்று ஒன்பது அதிருப்தியும் பேராசையும் படைத்த மனிதர் நிறைந்த உலகில் நாம் வசிக்கிறோம் நாம் அவர்களில் ஒருவராக மாறிவிடாதிருப்போமாக என் சகோதரனே எனக்கு போதுமானது உண்டு என வேதாகமத்தில் முதலாவது கூறின மனிதன் ஒரு பரிசுத்தவானாக பாராட்டப்பட்டவன் அல்ல என்பது உண்மையாகவே உள்ளது அவன்தான் ஏசா ஆதி ஆகமம் முப்பத்தி மூன்று ஒன்பது யாக்கோபு தன் சகோதரன் ஆகிய ஏசாவையும் தன் தகப்பனையும் ஏமாற்றி புத்திர பாகத்தையும் தன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்று கொண்டான் அவ்வேளையில் ஏசா கடும் கோபம் கொண்டு யாக்கோபை கொல்ல தீர்மானித்தான் ஆனால் ஏசா மனதுடனே கூடிய மிகுந்த ஆதாயம் என்பதை கற்று அறிந்து கொண்டவனைப் போல முற்றிலும் மாற்றம் அடைந்த ஒரு மனிதனாகி விட்டான் யாக்கோபை அவன் என் சகோதரனே என பாசத்துடன் அழைக்கிறான் பணமும் பொருளுமே தெய்வம் என்னும் கொள்கை நிலவும் இக்காலத்தில் பேராசையும் அதிருப்தியும் ஒருவனை தன் உறவினரையே கொல்ல செய்வதற்கும் வழி நடத்திவிடக் கூடும் உங்களுக்கு உள்ளவைகளில் நீங்கள் திருப்தியாயிருப்பீர்களானால் தேவனோடும் பிறரோடும் உள்ள உங்கள் உறவு சீரானதாயிருக்கும் இலவசமாக உங்களுக்கு கூட ஆஸ்தியை சேர்த்து குவித்து வைக்க வேண்டும் என்ற விருப்பமோ பொருட்களை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணமோ உங்களில் இராது அவ்வாறாயின் பிறருடைய உடமைகளை நீங்கள் இச்சிப்பது எப்படி நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்கிறது ஆதி ஆகமம் முப்பத்தி மூன்று பத்து என்று யாக்கோபு கூறினான் எனக்கு போதுமானது உண்டு என்று கூறிய மனிதனின் முகம் தேவனின் முகத்தை போல காணப்பட்டது என்பதை கவனிப்பது ஆச்சரியமளிப்பதாய் இருக்கிறது அதுவும் தான் ஒரு கொலைபாதகனுடைய முகத்தை காண எதிர்பார்த்திருந்தவனுக்கு அது அவ்விதம் தென்பட்டது என்பது மிகுந்த ஆச்சரியமானதே ஏசாவின் திருப்தியே அப்பெரிய மாற்றத்திற்கு காரணம் என யாக்கோபு உணர்ந்திருக்க கூடும் எத்தன் அல்லது பறித்து என்ற பொருளை உடைய பேர் கொண்ட யாக்கோபும் கூட மாறுதல் அடைந்தவனை போல் இருக்கிறான் வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு என அவன் கூறுவதில் இதை நாம் அறிந்து கொள்ளலாம் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் முள்ளங்கை நெல்லிக்கனி போல் மிகவும் தெளிவாய் உள்ளது அது திருப்தியானது உங்களை மாற்றுகிறது உங்கள் மூலமாக பிறரையும் மாற்றுகிறது என்பதே எனக்கு போதுமானது உண்டு என்று கூறிய மனிதனின் முகம் தேவனின் முகம் போலிருந்திருக்குமாயின் எனக்கு போதுமானது இல்லை என்று கூறும் மனிதனின் முகம் எவ்வளவு இருக்கும் என எண்ணி பாருங்கள் ஆமேன்